Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் குமட்டி கீரை மண்சட்டியில் எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். குமட்டி கீரை ஒரு கட்டு வாங்கி வச்சுருக்கிறேன். இதை இந்த மாதிரி இலையாக தான் ஆயணும். எல்லாத்தையும் இந்த மாதிரி இலையாக ஆஞ்சி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கீரையை நல்லா ஆஞ்சி கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஐம்பது கிராம் பாசிப்பருப்பை அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வேகட்டும். பாசிப்பருப்பு அரை வேக்காடு வெந்துருச்சு. சின்ன வெங்காயம் பதினஞ்சு, பூடு ஆறு பல், பச்சை மிளகாய் ரெண்டு, தக்காளி பழம் ஒன்று. கீரை ஆயிரப்ப இந்த இதில் இந்த பூ இருக்கும், இதை போடக்கூடாது. இதை எடுத்து கீழே போட்டுறணும். இலையாதான் ஆயணும். இந்த பூவை எடுத்துடணும். வெங்காயம் போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கழுவி வச்ச கீரையை போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும், மூடக்கூடாது. கீரை போட்டு பத்து நிமிஷம் ஆகுது. கீரை நல்லா வெந்துருச்சு. புளி கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கீரையை மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். கீரை நல்லா கடைப்பட்டுருச்சு. கீரையை தாளிச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சீரகம் சீரகம் நல்லா பொரியட்டும். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு மோர் மிளகா வத்தலை கிள்ளி போடுறேன். மூணு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கிடலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கடைஞ்ச கீரையை இந்த சட்டியில ஊற்றிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொம்பி கீரை சீசன் அப்போ தான் கிடைக்கும். சீசன் அப்போ கிடைக்கிறப்ப இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.